டவுட்டு, ஒரு செய்தி ஒன்று சொன்னீங்க, ரசூல்லா வந்து அசர் தொழுகை போய் இந்த இடத்துல போய் தொழுவோங்கன்னாங்க. ஆனா அந்த கூட்டம் வந்து ரெண்டு மாதிரி வந்து ஒரு கூட்டம் வந்து அசருடைய நேரத்தை அடைஞ்சவங்க தொழுதாங்க, ஒருத்தவங்க வந்து இந்த இடத்த போய் அடைஞ்சவங்க தான் தொழுதாங்க. ரசூல்லா காலத்துல ரெண்டு நிலைப்பாடு கொண்டாங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சீங்க. அப்போ மக்கள் மத்தியில ரெண்டு கருத்து வரதான் செய்யுங்கிறதையும் கோட் பண்ணீங்க. ரசூல்லா காலத்துல ரெண்டு கருத்து முரண்பாடு பிரச்சனை கிடையாது. ரசூல்லா வகியை கொண்டு விளக்கம் கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த சஹாபாக்கள் பின்பற்றுறது ரெண்டுமே வகி தான். கரெக்டான தொழுகையோட நேரம் வந்துச்சுன்னா தொழுவுங்கிறது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்க. இன்னொரு சஹாபி என்ன பண்ணாங்க, இன்னொரு கூட்டம் என்ன பண்ணாங்கனாக்கா அல்லாஹ்வுடைய தூதர் இதை தான் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம அதை செய்வோங்கிற ஒரு கோட்பாடுல எடுக்கிறாங்க. ரெண்டுமே வகியை தான் பின்பற்றினாங்க, ரெண்டு பேரும் வகிக்கு மாற்றமா போல. இப்ப சஹாபாக்கள் மத்தியில கருத்து முரண்பாடு வருதுனாக்கா வகியில வந்துச்சுன்னா அது மார்க்கத்துக்கு மிக மோசமா போயிடும். வகியுடைய விஷயத்துல ரசூலா இதைத்தான் சொன்னாங்க என்று ஒருவர் விளங்குறாருனாக்கா அது சரியானதாக அவருக்கு நன்மை, பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் தப்பான கோட்பாடை சொன்னாருனாக்கா அது பாவமா இல்லையா? ரெண்டு நிலைப்பாடு எடுக்கலாங்கிறீங்கல்ல, ஒண்ணு ஒருத்தர் தான் சரியான நிலைப்பாடு வரும். ஒருத்தர் ரசூலா சொன்னதையே தப்பான முறையில சொல்றாருனாக்கா அது மார்க்கத்துக்கு மாற்றமான விஷயம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன சட்டத்துக்கு மாற்றமான செய்தியா போகும். அது வழிகட்டில தானே முடியும். அது எப்படி ரெண்டுமே வந்து பிரிவினை வரும், மாற்று கருத்து வரும் என்பதை எப்படி ஏத்துக்க முடியும்? அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க இன்ஷா அல்லாஹ்.
அதாவது சஹாபாக்கள் ரெண்டு கருத்து சொன்னாங்கன்றீங்க. ரெண்டு கருத்து என்பது அன்னைக்கு வந்து அவங்க சொன்னாங்கன்னா அது வஹீயின் அடிப்படையில இருக்கும். அது எப்படி வந்து நம்ம இந்த காலத்துக்கு அதை பொருத்த முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதான் நான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதர் சாஸ்மர்கள் சொன்னாங்கல்ல, போய் பனு குறைதால தொழுவுங்கன்னு. ரசூலா எதை நாடினாங்க? சீக்கிரம் போய் அங்க போய் சேருங்க என்பதை நாடினாங்களா, இல்லை நீங்க அசரை எந்த நேரத்தில் போனாலும் அங்கதான் தொழுவுங்கன்னு நாடினாங்க? இது நம்ம எப்படி அறியறது? ரசூலா தெளிவுபடுத்தலையே. ரசூலா ரெண்டுத்தையும் ஒப்புக்கொண்டார். அப்ப புரியறதுக்கு ரெண்டு விதமான அடிப்படையில் இங்க ஆதாரம் இருந்துச்சு. அதனால தான் ரசூலா சொன்னாங்க, இதா இஜ்தஹதல் ஹாக்கிம், ஒரு அறிஞர் ஒரு விஷயத்தை ஆய்வு செய்கிறார், ஃபைன் அசாப ஃபலஹு அஜ்ரான், அவர் சரியா ஆய்வு செஞ்சா ரெண்டு மடங்கு நன்மை. ஒன்று சரியா ஆய்வு செஞ்சதுக்கு, ரெண்டாவது செயல்படுத்து. அவர் ஒரு வேளை ஃபைன் அக்தா, அவர் ஆய்வு செஞ்சு தவறு ஆய்வு செஞ்சாருன்னா ஃபலஹு அஜ்ருன் வாஹித், அவர் ஆய்வு செஞ்ச அந்த தவறுக்கு ஒரு நன்மை. ஆனா அவர் என்ன, அந்த ஆய்வு தவறா இருந்துச்சுன்னா அதை செயல்படுத்த முடியாது. அப்ப நல்லா ஒண்ணு விளங்கிக்கணும், மார்க்கத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கருத்து கொள்வதற்கு சில விஷயத்துல இடம்பாடு இருக்கு. அது வந்து இல்லைன்னு இல்லை, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. விளங்குங்களா? மார்க்கத்துல சில விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு கொள்றதுக்கு மார்க்கம் இடம் அளிக்குது. அதான் சொன்ன ஒரு சம்பவமா சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் அதை வந்து ஆமோதிச்சிருக்கிறாங்க, அதை அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு விஷயங்களை விளங்குறதுல கருத்து வேறுபாடு வரும். இது எல்லாத்துலயும் வராது. எங்க வரும்? எங்க நேரடியா நஸ் இருக்காதோ, ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையில புரியும் விதமா இருக்குமோ அங்கதான் இந்த மாதிரி. அப்ப அந்த அடிப்படையில தான் ஒரு ஆய்வு செஞ்சு சரியா ஆய்வு செஞ்சா ரெண்டு மடங்கு நன்மை, தவறு ஆய்வு செஞ்சா ஒரு மடங்கு நன்மை அப்படின்னு. ஒருத்தர் ஆய்வு செய்யறாரு, அவருக்கு சரியா படுது, இன்னொருத்தருக்கு அதுக்கு மாத்தமா ஆய்வு செய்யறாரு, அவர் இன்னொருத்தர் மாத்தமா ஆய்வு செஞ்சா அவருக்கு அது சரியா படுது. இப்ப ஆதாரம் அடிப்படை ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு சரியா படுது செயல்பட்டு போவாங்க. இதுல எது சரிங்கிறது எப்படி நம்ம தீர்மானிக்கிறது? நான் ஏன் ஆய்வுன்னு சொல்லுவேன், இது எனக்கு சரின்னு, இன்னொருத்தர் அவருடைய ஆய்வுப்படி அது சரின்னு சொல்லுவாரு. அது சரியா இல்லையான்றது மறுமையில தான் தெரியும் நமக்கு. ஆய்வு உட்பட்டாலும் அதுல ஏதாவது ஒண்ணுதான் சரியா இருக்கும். ஆனா எது சரி என்பதை உறுதியா நம்ம இது பண்ண முடியாது. நமக்கு வைக்கிற ஆதாரத்தை வச்சு இது நான் என் கருத்துன்னு சொல்லுவேன், எதிர்த்தரப்புல உள்ளவங்க வந்து அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் கிடையாது. இஸ்லாமிய வழக்கில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
புரியுதுங்களா? அப்ப அந்த கருத்து வேறுபாடு ஏதோ புதுசா வந்து கிடையாது. இஸ்தியா சார்ந்த விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். இஸ்தியாதுன்னா ஒரு விஷயத்துல தெளிவா நஸ்ஸை வந்து ஆதாரம் கொள்வதற்கு இடம் அளிக்காத விஷயத்துல கருத்து வேறுபாடு வரும். அதுதான் ஒரு உதாரணம் சொன்னேன். பிறை விஷயம், பிறை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிறையை தான் நம்ம நேரடியா பார்க்கணுமா அல்லது எங்கிருந்து பிறை பார்த்தா அந்த தகவலை ஏற்றுக்கொள்ளலாமா? இது இஸ்தியா சார்ந்த விஷயம் தான். ரெண்டு கருத்து இருக்கத்தான் செய்யுது. விளங்குங்களா? யாருக்கும் இந்த மாற்று கருத்து கிடையாது.
Token number 5. Token number 5.
அஞ்சா?
பரவாயில்ல, பரவாயில்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும். சூனியா சம்மந்தப்பட்ட செய்தியை சொல்லியிருந்தீங்க. ஜாக்கில் உள்ள ஒரு இமாமு சூனியத்தால் தாக்கம் செய்ய முடியாது, சூனியத்தால் எந்த இதுவும் மனிதனுக்கு ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா இருந்தால் எனக்கு சூனியம் வைங்க அப்படின்னு சொன்னால் அது யார்?
அது யாரு?
நீங்க தான்
என்கிட்ட கேட்டா நீங்க தான் சொல்லையா?
இல்லை, ஜாக்கில் உள்ள இமாம் ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, அது நீங்க தான் அந்த இதுல உங்களோட நம்ம வந்தது உங்களுடைய இதுலயே உங்களுக்குள்ளேயே நிறைய கேள்வி இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு நான் அவ்வளவு வேலை இருந்தாலும் இது முக்கியமா உங்களுடைய என்ன மெயின், நீங்க கூப்பிட்டீங்கிறதுனால நீங்க வந்தது மெயின். ஏன்னா உங்களுடைய கருத்து அடிப்படையில உங்களுடைய மக்கள், அதாவது சலப்புகள் நீங்க யாரையெல்லாம் கோட் பண்றீங்களோ அவங்க எல்லாருக்கும் பத்தி நிறைய நீங்க உங்களுடைய பதிவுலேருந்து வரதை வச்சு நம்ம யோசிச்சோமே. ஏன்னா இவ்வளவு சொல்றாங்க சலப்புகள், நீங்க இப்போ கடைசியா சொன்ன கூட சொன்னீங்க முஜாஹிது சம்பந்தமா எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீங்களே சொல்லியிருந்தீங்க. ஆனா உங்களுடைய பதிவுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாக்குடைய அமைப்பை சார்ந்தவங்க நிறைய கோட் பண்ணி சொல்றீங்க. அவங்க பிறையை மறுக்கிறாங்க, பிறையுடைய விஷயத்துல நீங்க ஒரு நிலைப்பாட்டுல இருக்கீங்க. அவங்க இப்ப நீங்க சொல்ற போல டக்குன்னு ஒரு கடைசியா வைக்கிறப்ப என்ன வாதம் வச்சீங்கன்னாக்கா பிறை விஷயம் கூட ரெண்டு நிலைப்பாட்டுல தான் இருக்குதுங்கிறீங்க. ரெண்டு நிலைப்பாடுங்கிறது வகி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்படி ரெண்டு நிலைப்பாடு கொள்ள முடியும்? மார்க்க சட்டம் அது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துறது. ஏதோ பிறையை வச்சு நாளை கணக்கிட்டு போறது கிடையாது. பிறையை வச்சு வணக்க வழிபாட்டு முறை இருக்குது, ரமலானுடைய நாட்கள் இருக்குது, அதே மாதிரி ரமலானுடைய தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது. எவ்வளவோ வணக்க வழிபாட்டு முறையை கணக்கிடக்கூடிய அந்த பிறையை வச்சு கூட நம்ம ஒற்றுமையா இல்லை. ஒரு உங்க அடிப்படையில் உள்ளவங்களே சில ரெண்டு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. இங்க வந்தவங்க கூட பல பேர் இருக்கலாம், பல பேர் ஊர் பிறையில இருக்கலாம், பல பேர் உலக பிறையில இருப்பாங்க. அப்ப இவங்க மார்க்க அடிப்படையில் தவறு இழைக்கிறதா வரும். எனக்கு வந்து ரெண்டு சட்டம் இருக்காத இந்த கோட்பாடு நீங்க முன்வைக்கிறீங்க. அதாவது எனக்கு அது தெளிவா இல்ல, நீங்க கொஞ்ச நேரம் சொன்னீங்கல்ல, அதாவது ஹதீஸை வந்து ஒருத்தர் உலகத்து மீது ஆய்வு செய்யறாரு, அவருக்கு சரியான இது கிடைக்குது, அவருக்கு ரெண்டு கூலி இருக்குது, தப்பா போனா ஒரு கூலி இருக்காது, மறுமை நல்லா கொடுத்துருவாங்க அப்படின்னா உலகத்துல எல்லா, ஏன்னா இந்த கேள்வியை உங்க சகோதரர் நம்மகிட்ட கேட்கறாங்க.
நான் முன்வைக்கல.
அப்புறம் எல்லாமே ஆய்வு செய்யலாமே, மறுமை நாள் வரைக்கும் ஆய்வு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களே, அவங்களுக்கு சரின்றதை கடைபிடிச்சிட்டு போவாங்களேன்னு உங்க கொள்கை சார்ந்தவங்க கேள்வி கேட்கறாங்க. அப்ப அதுக்கு நீங்களே பதில் அடிச்சுக்கிறீங்க.
அதான்
என்னன்னாக்கா அப்படி தான்ப்பா இருக்கும், அது மார்க்கத்துல நல்லா மறுமையில கொடுத்து நன்மையை கொடுத்துருவோம், பிரச்சனை கிடையாதுங்கிற மாதிரி போகுது. அப்புறம் எல்லாமே ஆய்வு செஞ்சுக்கலாமா, எல்லாருமே கொள்கையை ஒரு தனக்கு ஏற்ற மாதிரி விளங்கிட்டு போலாமாங்கிற மாதிரி ஒரு கேள்வி இதுல வருது. சரியா? இப்ப நீங்க பிறகு என்னோட கேள்வி இருந்துச்சுனால அவர் மாத்துறதுனால எனக்கு டைம் ஆகுது. ஒரு ட்ரிப்ஸ் போட ஆள் அழைச்சிட்டு போனதுக்காக முன்னாடியே கேட்கலான்னு இருந்தேன்.
பதில் கேட்டு போங்க, பதில் மட்டும் கேட்டு போங்க.
அவர் இல்ல, அவர் அஞ்சுங்கிறதால மாத்திட்டாங்கன்னு அவருக்கு தெரியும் சூழ்நிலை என்னன்னு.
சரி கை
சரியா? இது நாலாவது கேள்வி நம்ம என்ன கேட்கலாம்னு இருந்தோம்னாக்கா, கமாலுதீன் மதனி வந்து கடைசி அந்த அரபா நோன்பு சம்பந்தமா நீங்க போட்டிருந்ததுதான். அவர் என்ன சொல்றாருனாக்கா, அரபாவுடைய நாட்கள்ல ஹாஜிகள் கூடுறதை பார்த்து நீங்க வந்து ஊரு பிரிவு நோன்பு வைக்கிறது எந்த விதத்துல நியாயம், நீங்க சத்தியத்துக்கு முரணா இருக்கீங்கிற மாதிரி ஒரு கோட்பாடு வைக்கிறாங்க. அப்ப அவர் பார்வையில நீங்க ஊர் பிறையில இருக்கீங்க, நான் ஊர் பிறையில இருக்கிறேன், நம்ம எல்லாம் சத்தியத்துக்கு முரணானவர்களா அல்லது நம்ம பார்வையில அவர் சத்தியத்துக்கு மாற்றமானவரா? ரெண்டு கேள்வி வந்து அவருடைய, இது வந்து நம்மளுடைய வாதம் கிடையாது. அவர் சத்தியத்துக்கு முரணா இருக்கின்றார்ல,
நான் ஒரு கேள்வி கேட்டால் சொல்லுங்க, எத்தனை கேள்வி கேட்டால் இது அவ்வளோலாம் இது பண்ண முடியாது. எத்தனை கேள்வி கேட்டீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
அதாவது அவர் சூனிய சம்பந்தமா அவர் கேட்டுப்பாரு. என்னுடைய சந்தேகம் என்னங்கிறது, சரி ஓகே,
இப்போ அவர் கேட்குற கொஞ்சம் உட்காருங்க. சூனிய சமயம் பார்த்தீங்கன்னா எந்த இமாம் மறுத்தாங்க? அதான் நான் வந்து ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். பிஜே வந்து ஏற்படுத்திய அந்த கொள்கை குழப்பத்துல இன்ன வரைக்கும் ஒரு தெளிவு தமிழக தௌஹீத் மக்கள்கிட்ட இல்லை. அவர் பிரிஞ்சு போனாலும் அவரால் பாதிக்கப்பட்ட அந்த கொள்கை இன்னைக்கு இருக்கதான் செய்யுது. விளங்குதா? அதனுடைய தாக்கத்துல தான் ஒரு சில பேர் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் அது நிலை மாறும். சரிங்களா? அதனால அது எந்த இமாமாலும் இருந்துட்டு போறாரு, அது வந்து தாக்கம் சில பேர்கிட்ட இருக்கு. அதை நான் ஓப்பனா சொல்றேன், சில பேர் இன்ன வரைக்கும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மாறும்னு எதிர்பார்க்கிறோம்.
இல்ல தாக்கம் இருக்குது இப்படி இருக்காங்கிறது வேற, அவங்க குறித்து நிலைப்பாடு ஒண்ணு இருக்குல்ல.
என்ன
நான் வந்து ஒருத்தர் வந்து சூனியத்தை நீங்க உங்களோட கொள்கை கோட்பாடை நீங்க பேசுறதை சொல்றேன். சூனியத்தை மறுக்க அந்த ஹதீஸை மறுக்கக்கூடியவர்களை பார்த்து இவங்க வழிகேட்டுல இருக்கிறாங்க, இவங்க முஃதஸிலா கொள்கையை பின்பற்றுறாங்க, காரியாக்கள் இப்படிங்கிற அடிப்படையில வைக்கிறீங்க, கோட்பாடு வைக்கிறீங்க. அந்த அடிப்படையில் உள்ளவங்க தான் உங்க இதுலயும் பயணிக்கிறாங்க. அவங்க விஷயத்துல எதுக்கு வந்து அவங்க வந்து காலப்போக்கில் மாறிடுவாங்கன்னு அசட்டு சொல்றீங்க.
அதான் நான் சொல்றேன், அதான் ஓப்பனா சொல்றேன். அதாவது பிஜே உடைய ஃபித்னா இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டை விட்டு போற TNTJ இன்ன வரைக்கும் எப்படி சிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அவர் முன்னாடி பயணித்த ஜாக்குலையும் ஒரு சில பேர் அந்த கொள்கையில் இருக்கிறாங்க. ஜாக்கு வந்து என்ன செய்யல, அப்படியே மறுத்துக்கல. சில பேர் என்ன செய்யறாங்க, வெளிப்படையா பேசுறாங்க, மன்ஹஜ் ஸலஃப் தான் சரி, அந்த கொள்கையை நோக்கி வாங்க. அதனாலதான் சொன்னதுனால தான் அவர் போஸ்டை போட்டு மறுநாள் தூக்குறாரு. ஏன் தூக்குறாரு? ஒருத்தர் மன்ஹஜ் ஸலஃப்லாம் கடமை இல்லைன்றார், மறுநாள் தூக்குறாரு. ஏன் தூக்குறாரு போஸ்டை? இப்போ அதுல உள்ளவங்க வந்து விலகி இருக்கிறாங்க. ஒரு சில பேர் சொல்றாங்க நீங்க போறது பண்றது தப்பு, புரிய வைக்கிறாங்க தப்புன்னு. அவர் விளங்குறாரு, இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கிட்டு போவார். அது மாதிரிதான் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, இன்னும் மாறலன்ற மாறிடுவாங்க. ஆனா ஒண்ணு, அவங்க வந்து ஹதீஸ் மறுப்பு கொள்கையோ சஹாபா விளக்கத்தை எல்லாரும் ஒட்டுமொத்தமா நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்ல. ஒரு சில பேர் சொன்னாலும் அங்கேயே அவங்களுக்கு அடி விழுது, சொல்லக்கூடாது அப்படின்னா நம்ம ஏத்துப்போம், நீங்க சொல்றது தப்புன்னு அவங்களே சொல்றாங்க. நீங்க அப்படி இல்லையே, ஹதீஸ் மறுப்பு கொள்கை TNTJ போன்றவங்களாம் சூனியத்தை வந்து ஹதீஸை மறுக்கிறீங்க, குர்ஆனுக்கு முரண்பட்ட சில ஹதீஸை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு மறுக்கிறீங்க. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. ஃபிக்கு விஷயம் நல்லா விளக்கிங்க, நல்லா விளக்கிங்க. மார்க்கத்துல ஒரு விஷயம் நம்பிக்கை சார்ந்த விஷயம் ஒன்று இருக்குது, இன்னொன்னு ஃபிக்கு சார்ந்த விஷயம் இருக்கு, அமல் சார்ந்த விஷயம் இருக்கு. இப்போ ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயத்துல வந்து மாற்றுக் கொள்கையில் இருக்கிறாருன்னா அது ரொம்ப டேஞ்சர். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து நான் ஹதீஸை நம்ப மாட்டேன், ரசூலுடைய ஹதீஸை இந்தந்த ஹதீஸை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதெல்லாம் என்னுடைய அறிவுக்கு முரண்படுது, என்னுடைய குர்ஆனுடைய ஆயத்துக்கு முரண்படுது, என்னுடைய புரிதல் அடிப்படையில நான் மறுக்கிறேன்னா இது கொள்கை சார்ந்த வழிகேடு. ஒருத்தர் என்ன பண்றாரு, ஃபிக்கு விஷயத்துல இல்ல அரஃபா நான் நோன்பு தான் நோன்பு வைக்க வேண்டும் வச்சுட்டு போங்கன்றார்.
அவர் சொல்றாரு ஊர் பேரின் அடிப்படை நோன்பு வைக்கிறது தப்புன்னா, நீங்க தப்புன்னு சொன்னா உங்க ஆய்வு தானே தப்பு, ஆய்வு செஞ்சு எங்களுக்கு இதான் சரின்னு படுது நான் சொல்றேன். இதுல அவர் நம்மளை வழிகேடுன்னு ஒண்ணு சொல்லியே, நாம யாரும் அவங்கள வழிகேடுன்னு சொல்லியே, அதானே சொல்றோம். பிறை விஷயத்துல கருத்து வேறுபாடுகள் என்பதற்கு மார்க்க இடம் அளிக்குது, விளங்குங்களா? அந்த இடம் அளிக்கக்கூடிய விஷயத்துல ஒருத்தர் மாற்று கருத்துல இருக்கிறாருன்னா இவர் அவரை பார்த்து வழிகேடுன்னு சொல்ல முடியாது, சொல்றதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. இப்போ ஒருத்தர் ஹதீஸை மறுத்தாருன்னா அவரை சொல்லுவோம் வழிகேடுன்னு சொல்லி. இப்போ ஒருத்தர் சொல்றாரு அரஃபால ஆஜிகள் கூடுற நாள் அன்னைக்கு தான் அரஃபா நோன்பு வைக்கணும், மற்ற நாள்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு வச்சுங்களேன். அவர் எங்கேயாவது வைக்கிறவங்களை பார்த்து வழிகேடுன்னு சொல்றாரா? ரோட்ல நோன்பு வைக்கிறவங்களை பார்த்து சொன்னா அது தப்புன்னு சொல்றோம். அப்படி சொல்லி அவர் இதுதான் சரி, இதைத்தான் செயல்படுத்தணும்னா அது சொல்றோம். உங்க பார்வைக்கு அது சரியா படுற, ஆனா எங்க ஆய்வுப்படி சரியில்லைன்றோம். இப்படித்தான் சொல்லுவோமே தவிர அதை நாங்களும் வழிகேடுன்னு சொல்ல மாட்டோம், அவங்களும் வழிகேடுன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இல்ல, சத்தியத்துக்கு மாற்றமானவர்னு சொல்றாருல்ல, சத்திய
சத்தியத்துக்கு மாற்றமானு சொல்ல, சத்தியத்தை மறைக்கிறார்கள், சத்தியத்தை தெரிந்திருந்து செயல்படுத்தாம இருந்தா, அவர் பார்வை அது சத்தியமா தெரியுது, அவர் செயல்படுத்தணும்னு சொல்றாரு, அது எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு இதுதான் சரின்னு படுது.
மார்க்கத்துல ரெண்டு நிலைப்பாடு இந்த மாதிரி இப்ப சட்டங்கள் எடுத்துக்கலாம்.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, மார்க்கத்துக்கு ரெண்டு நிலைப்பாடு நான் சொல்லல, இஸ்லாமிய வரலாற்றுல உள்ளது. நீங்க ஹதீஸ் இதுலயே படிச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஃபிக்ஹ் சட்டங்கள்லாம் பார்க்கலாம்.
அந்த அடிப்படையை வச்சு எல்லாமே வந்து
இப்போ இதுல கூட பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் ரெண்டு கருத்து டிஎன்டிஜேல கூட இருக்கும், ரெண்டு கருத்து சில பேர் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்துல அந்த கொலை சம்பந்தமான ஹதீஸை கூட சொல்லும்போது பிஜே ஆரம்பத்திலே மறுத்துட்டார். இவர் வந்து நம்ம அவர் பேர் என்ன, எம்ஐ சுலைமான்றவங்க வந்து மறுக்கல, பின்னாடி தான் அவங்க வந்து அந்த ஹதீஸை வந்து எல்லாரும் உட்காரும் போது இது பண்ணாங்க. ஜக்காத்துல கூட ஆரம்பத்துல கொடுத்த பொருளுக்கு கொடுக்க வேணாம் என்பது பிஜேயோட நிலைப்பாடு ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தார். மற்ற சில ஆலிம்கள் அது உடன்படல, கடைசியில தான் எல்லாம் உடன்பட்டாங்க. அந்த மாதிரி மாற்றுக்கிறது இருந்து பயணிச்சு தானே செஞ்சிருக்காங்க.
இன்னமும் சில விஷயங்கள்ல முரண்பட தானே செய்றாங்க.
ஜமாத்
அவங்களுக்குள்ள உலமாக்கள் தாயிகளுக்குள்ள சில கருத்து வேறுபாடு இருக்குல்ல.
இல்லை, நம்ம ஜமாத் அமைப்பு அந்த அடிப்படையில் நம்ம கேட்கல.
இல்ல இல்ல, பொதுவா அது ஒரு கொள்கை தானே.
மார்க்க இல்ல, அதான் சொல்றேன்.
TNTJங்கிறது ஒரு கொள்கை, அதுக்குன்னு சில உலமாக்கள் இருக்காங்க, தாயிகள் இருக்காங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கா இல்லையா? இருக்கு. நாம என்ன சொல்றோம், கொள்கை ரீதியா இதுதான், அதுல எதுக்கும் யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. ஃபிக்ஹ் ரீதியில ஆதாரங்கள் அடிப்படையில அவங்கவுங்களுக்குள்ள எது சரின்னு ஆதாரம் இருக்குமோ அதுல முரண்படுவாங்க அப்படிங்கிறதான்.
நாங்க யாரையும் வழிகேடுன்னு சொல்ல மாட்டோம் இங்க விஷயம். இப்போ பிஜே உங்களை வழிகேடுன்றாரு, நீங்க பிஜே வழிகேடுன்றீங்க. ஆனா என்ன, அவர் சொன்ன ஃபார்முலா தான் ஃபாலோ பண்றீங்க. குர்ஆனுக்கு முரண்பட்ட ஹதீஸை மறுக்கணுன்றீங்க. அவர் சொல்றாரு ஈயுடைய ஹதீஸ் வந்து குர்ஆனுக்கு முரண்படுது, அறிவியலுக்கு முரண்படுது, யதார்த்தத்துக்கு முரண்படுது, அசுத்தத்துக்கு முரண்படுதுன்றாரு. உங்களுக்கு அது தெரியல. இப்ப அவர் உங்களை வந்து வழிகேட்டுல போறதா சொல்றாரு, நீங்க அவரை வழிகேட்டுல போறதா சொல்றீங்க. நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். நம்ம என்ன சொல்லுவோம், யாக்குல இந்த ஆலிம் வந்து மன்ஹஜ் ஸலஃப்ல தெளிவு இல்லாம இருக்காரு, அவர் தெளிவு அடையணும்னு அப்படிதான் சொல்லுமே தவிர ஒட்டுமொத்தமா வழிகேடுன்னு நம்ம சொல்ல மாட்டோம், அவங்க நம்ம வழிகேடுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஒரு நிமிஷம்.
அப்படி சொல்றதுக்கு முகாந்திரமே கிடையாது.
லாஸ்ட் டைம் நான் உங்ககிட்ட வந்து பேசும்போது நீங்களே சொன்னீங்க, 72 கூட்டத்துல நீங்க ஒரு ஆளா இருக்கீங்க, இதை விட்டு வெளியில வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் வழிகேட்டுல இருக்கதா நீங்க வந்து சொன்னீங்க.
ஆமா, நான் தெளிவா சொல்றேன், TNTJ NTF, PJ இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தெளிவான வழிகேட்டில் தான் இருக்காங்க, மாற்று கருத்து இல்லை.
இன்னொரு விஷயம் இல்ல, இன்னொரு விஷயம்
ஆனா தனிப்பட்ட ஒரு மனிதன் மீது நம்ம வழிகேடுன்னு சொல்றதா இருந்தா அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்கு. அவருக்கு புரிய வைக்கணும், அவருடைய சந்தேகங்களை களையணும், அவருக்கு சத்தியத்தை தெரியப்படுத்தணும். அது வேற. பொதுவா யாரெல்லாம் ஹதீஸ் மறுப்பு கொள்கையில் இருக்காங்களோ அவங்களாம் வழிகேடு. இப்ப TNTJ வெளிப்படையா ஹதீஸை மறுக்கிறாங்க, சஹாபா விளக்கத்தை வழிகேடுன்னு சொல்றாங்க. இது தெளிவான வழிகேடு தான், மாற்று கருத்து இல்லை.
பாய், TNTJல உள்ளவங்க வந்து போற போக்குல ஹதீஸை எதையும் மறுக்கல. அவங்க வந்து மறுக்கக்கூடிய ஹதீஸ்களை நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்து பாருங்க. இப்படி நூற்றுக்கணக்கான ஹதீஸை மறுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க. நம்ம போய் விசாரிச்ச அடிப்படையில அப்படியெல்லாம் எந்த ஹதீஸையும் மறுக்கல. இந்த இடத்துல அவங்க ஹதீஸை மறுக்கக்கூடிய என்னென்ன ஹதீஸை மறுக்கிறாங்களோ, ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதர் மேல கேவலப்படுத்தக்கூடிய, அல்லாஹ் தூதர் மேல இழிவுபடுத்தக்கூடிய செயல்கள் அந்த இடத்துல வர்றதுனாலதான் உயிருக்கு மேல நம்ம அவங்கள நேசிக்கிறோங்கிற அடிப்படையில தான் நம்ம அந்த ஹதீஸை வந்து மறுக்காம வேணா பின்பற்ற தேவையில்லை,
அது ஹதீஸே இல்லைன்னு மறுக்கிறோம், ஹதீஸ்ன்னு சொல்லிட்டு மறுக்கல, அது ஹதீஸே இல்லைன்னு மறுக்கிறோம்.
ஹதீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம மறுக்கல, அது ஹதீஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போறோம். ஏன்னா அந்த இடத்துல வந்து
ரெண்டு பேர் அவர் ஒருத்தர் சொன்னதை ஒரு நிமிஷம், ஒருத்தர் சொன்னதை ஏத்துக்கிட்டு இது ஹதீஸ்ன்னு சொல்லிட்டு நான் மறுக்கிறேன்னா ஹதீஸை மறுக்கிறேன்னு வரும். இது ஹதீஸே இல்லைங்கிறதா எங்களுடைய வாதம். இது ஹதீஸா இருக்க எப்படி தவறுதலா வந்திருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்றோமே தவிர, அப்ப அது ஹதீஸை மறுத்ததா ஆகாதுல.
அது அதாவது நல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். இப்ப சகோதரர் கூட கேட்டாப்ல, நாங்க வந்து ஒரு ஹதீஸை மறுக்கிறோம்னா அந்த ஹதீஸோட கருத்து வந்து ரசூல்லா இழிவுபடுத்துற மாதிரி தெரியுது, இப்ப உங்களுக்கு தெரியுது, TNTJ உள்ள ஆலிம்களுக்கு தெரியுது. என்ன கேட்கறாங்க, இமாம் புகாரிக்கு தெரியலையா ரசூல்லா மீது சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸை நம்ம பதிவு செஞ்சா ரசூல்லா வந்து இழிவுபடுத்துற மாதிரி ஆகும்னு சொல்லி தெரியலையா? அதே மாதிரி சாலிமுடைய ஹதீஸ் சம்பந்தமா பாக்குறோம், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து ஒரு சஹாபியை இழிவுபடுத்துற மாதிரி, ஒரு சஹாபியா பெண்மணி இழிவுபடுத்துற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு பார்த்தாங்களா? அப்ப தெரியலையே. இழிவுபடுத்துவது என்பது எந்த அடிப்படையில் முடிவு செய்யுது? முஃதஸிலாக்கள் சில ஹதீஸை மறுத்திருக்கிறாங்க, அவங்க இந்த வாதங்கள்லாம் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா தைம் சம்பந்தமான ஹதீஸ் வந்து உமர் ரலியல்லாஹு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த விமர்சனத்தை யார் வச்சாங்கன்னா ஷியாக்கள் வச்சிருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தைமம் சம்பந்தமான ஹதீஸ் தெரியலன்ற விமர்சனத்தை யார் வச்சிருக்கிறா? முஃதஸிலாக்கள் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ஷியாக்கள் வச்சிருக்கிறாங்க. அப்போ நல்லா ஒண்ணு விளங்கிக்கணும், உண்மையிலேயே வந்து மார்க்க கல்வி என்பது ஒரு அமானிதமானது. அந்த கல்வியை இந்த உம்மத்து காலங்காலமா சத்தியத்தை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் ரசூலா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இமாம் புகாரி சத்தியத்தில் இருந்தாங்களா இல்லையா? சத்திய பாதையில பயணிச்சாங்களா இல்லையா? மாற்று கருத்து இருக்கா? இன்ஷா அல்லாஹ் சொல்ல அவங்களை வந்து சத்திய பாதையில பயணிச்சாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுடைய அமலுக்கு ஏற்றவாறு சிறந்த நற்கூலியை தருவான்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆக அந்த மாதிரி இமாம்கள் பல பேர் ஹதீசுகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஹதீசுகள்லாம் நீங்க வந்துக்கிட்டு இப்போ உங்களுடைய சில ஆலிம்களுக்கு அல்லது சில மௌலிமார்களுக்கு இந்தந்த ஹதீஸ் எல்லாம் வந்து குர்ஆனுக்கு முரண்படுது, இந்தந்த ஹதீஸை நான் ஹதீஸாவே நம்பல அப்படின்னு சொன்னா இது என்ன ஹதீஸ் வந்து நான் விருப்பப்பட்டா ஏற்றுக்கொள்வேன், எனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஒரு ஹதீஸை வந்து நாம ஏற்புடையது அல்லது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொன்னா அதுக்கு விதி வேணும். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது ரசூலுல்லாஹ் வந்து ஹதீஸுகளை சரியான ஹதீஸா அல்லது வந்து பலகீனமான ஹதீஸா, ஏற்கக்கூடிய ஹதீஸா ஏற்கக்கூடாத ஹதீஸான்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு நிபந்தனைகள் சொல்றாங்க. மத்த சில சனதுஹு பினக்லி அத்லி ஸாபித் இலா முன்தஹாஹு மின் கைரி ஷுதூதி வலா இல்லா. ஒரு ஹதீஸ் சஹீஹ் என்பதற்கு 5 நிபந்தனை தான். ஒண்ணு, அறிவிப்பாளர் நம்பகமானவரா இருக்கணும். ரெண்டாவது, நிலைவாற்றலோரா இருக்கணும். மூணாவது, சங்கிலித்தொடர் அறுபடாம இருக்கணும். நாலாவது, ஷாத்தா இருக்கக்கூடாது.
ஐந்தாவது மறைமுகமாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது. இதுதான் ஒரு ஹதீஸ் சரியாவதற்கான 5 நிபந்தனைகள். குர்ஆனுக்கு முரண்படக்கூடாது அப்படி ஒரு நிபந்தனையே கிடையாது. யதார்த்தத்துக்கு முரண்படக்கூடாது அப்படி ஒரு நிபந்தனையே கிடையாது.
நான் இந்த நிபந்தனை யார் போட்டா?
5 நிபந்தனை குர்ஆன் சுன்னால இருந்து அறிஞர்கள் போட்டது, இது எல்லாருமே ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். TNTJ உட்பட ஏற்றுக்கொண்டிருக்காங்க. இந்த TNTJ ஆலிம்களே சொல்றாங்க இந்த இதை நாங்க ஏற்றுக்கொள்றோம் அப்படின்னு.
அவங்க தான் ஆறாவதா இந்த நிபந்தனை ஒண்ணு சொல்றாங்களே, குர்ஆனுக்கு முரண்படும்.
யாரு அவங்க சொல்ற நிபந்தனை யாருமே சொல்லலையே. TNTJ வைக்கக்கூடிய அந்த நிபந்தனையை யாரும் ஏற்புடையதா இருக்கலையே.
இதுக்கு முன்னாடி எந்த ஆளுமே சொல்லல.
அதாவது ஒரு ஹதீஸ் கலை என்பது அந்த கலைக்கு விதிகளும் மார்க்க ஆதாரங்களும் பொருத்தி போகணும். நீங்க ஆறாவது ஒரு விதியை கொண்டு வரீங்க, குர்ஆனுக்கு அந்த ஹதீஸ் முரண்படக்கூடாதுன்னு. அப்படி ஒரு விதியே கிடையாது. ஏன்னா குர்ஆனும் வஹி ஹதீஸும் வஹின்னா ஒரு வஹி இன்னொரு வஹியோட எப்போதும் முரண்படவே கூடாது. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. இவர் மனோ இச்சைப்படி எதையும் பேச மாட்டார். இவருக்கு அறிவிக்கப்படுகின்ற வஹியை அன்றி வேறு இல்லை அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப குர்ஆனும் வஹி ஹதீஸும் வஹின்னா ஒரு வஹி எப்படி இன்னொரு வஹியோட முரண்படும்? படவே படாது. அதனாலதான் இமாம் புகாரிக்கு அது படல, இமாம் முஸ்லிமுக்கு படல, இஸ்லாமிய உம்மத்துல யாருக்கும் படல, 4 இமாம்களுக்கு படல. TNTJக்கு படுது, முஃதஸிலாக்கு படுது, ஷியாக்களுக்கு படுதுன்னா அப்ப பிரச்சனை இங்கதான் இருக்குது, அங்க இல்ல.
இவங்க வச்ச விதிமுறைக்கு அடிப்படையில ஒரு ஹதீஸ் வந்து அவங்களுக்கு வந்து அதாவது சஹீஹான தரத்துல அவங்க அந்த விதிமுறைக்கு உட்பட்டு வரலன்னா அது லைஃபான தரத்துக்கு போயிடும்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஆமா,
சஹீஹான ஹதீஸ் அந்த மாதிரி போயிருக்கலாம்ல.
சரியான ஹதீஸ்
சஹீஹான ஹதீஸ்னு ஒரு 5 விதிமுறை வச்சிருக்காங்கல்ல, அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு சஹீஹான ஹதீஸே ஒண்ணு இருக்குன்னு வச்சுங்க. பட் அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு வரல அப்படின்னா அந்த ஹதீஸ் அவங்க சஹீங்கிறது அதான் சொல்றேன்.
அது வரலன்னா செய்ய இருக்காது. 5 நிபந்தனைகள் வந்தா தான் செய்யுன்ற நிலைக்கு வரும். நீங்க ஆறாவது ஒரு நிபந்தனை சொல்றீங்க பார்த்தீங்களா, இஸ்லாமிய உம்மத்துல அப்படி நிபந்தனையே கிடையாது.
ஒரு கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்து அதுக்கு அந்த இவங்க உள்ள நிபந்தனை கிடைக்காம போயிருந்தா
அப்படிலாம் வந்து நம்ம கதை மாதிரிலாம் சேர்க்க முடியாது. இஸ்லாமிய உம்மத்துல எல்லாமே வந்து ஆதாரங்களோடு சொல்லப்பட்டது. இது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வஹி. ஒரு வஹி என்பது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டு யாருக்கும் தெரியாம மறைக்கப்படக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து அந்த ஹதீஸ் லைஃப்னு சொல்ல முடியாது. அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு வஹி யாருக்குமே தெரியாம போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு என்ன மார்க்கமோ அதுதான் இன்னைக்கு இருக்கும். அது எந்த விடுபடவும் செய்யாது, எதுவும் கூடவும் செய்யாது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட கேள்வி என்னன்னா, எங்க சுத்தினாலும் பிஜேங்கிற ஒரு நபரை அவர் விதைத்த விதைத்தான் வந்து TNTJ Jackie எல்லாமே வருதுங்கிறீங்க. நீங்க நேரடியாக வந்து இன்றைக்கு காலகட்டத்திலையும் உயிரோட தான் இருக்கிறார் பிஜே. அவர் தரப்புல நீங்க ஒரு விவாத இதை விட்டா என்ன, ஒப்பந்தம் போட்டா என்ன? ஏன்னா ஆல்ரெடி 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் நானும் சந்திச்சிருக்கோம் நிறைவில ஒரு மீட்டிங் நடக்கும்போது. அப்ப நீங்க FRTJ உடைய நிலைப்பாட்டில் இருந்தீங்க, இப்ப எதுல இருக்கீங்கன்னு?
இதுல
FRTJ, sorry FRDC நீங்க சொன்னீங்க, ஐஆர்டிசியா?
ஐயா ஜெய்.
ஐஆர்டிசி அது ஒரு நிறுவனம் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு.
ஒர்க் பண்ணிருங்க. அப்ப இருக்கா, நாங்கள் அதில் தான் வந்து விவாத ஒப்பந்தம் கொடுப்போம், நீங்கள் அதில் தான் கொடுத்து நீங்கள் கேளுங்க. நீங்கள் நான் தலைமையை தொடர்பு கொண்டேன், அதுக்கப்புறமெல்லாம் எந்த பதிலுமே தரல, நீங்கள் ப்ரோக்ராம்னு போயிட்டாங்க. அப்போ நீங்கள் விவாதம் செய்கிற ஒரு கான்செப்டில் இருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் விவாதத்துலேயும் பங்கெடுத்திருக்கீங்க. முஜிபுர் ரஹ்மான் உமரி கூட பிஜே கூட விவாதம் பண்ணும்போது அந்த விவாதத்தில் உதவியாளர்களாக முஜிபுர் ரஹ்மான் பின்னாடி வந்து நீங்கள் இருந்திருக்கீங்க. உங்களுடைய நிறைய வீடியோக்கள் புத்தகங்களும் நானும் படிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அது சம்மந்தமாக நிறைய கருத்து வேறுபாடுகள் என் மத்தியில் இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் வீடியோ ஆடியோக்களில் நீங்களே சில சில விஷயங்கள் முரண்பட்டே பேசுறீங்க. ஒன்று ஆகும்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அது இன்ஷால்லா இது வாய்ப்பு இல்லை அது பேசுறதுக்கு. இப்ப கேள்வி என்னன்னா, சகோதரர் பிஜே உயிரோட இருக்கிறார்.
அதாவது
அவர் தான் குர்ஆன் ஹதீஸை வந்து குர்ஆனோட முரண்படக்கூடிய ஹதீஸை வந்து மறுக்கக்கூடிய நிலைப்பாட்டை வகிச்சவர் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப நேரக்டா உயிரோட இருக்கும் போது அவர், அதாவது மரத்தை வெட்டுவரோ மரத்தை அடி ஓர சாட்சி இல்லாம அவர் உயிரோட இருக்கிறார். இப்ப நீங்க எந்த அமைப்புல எதுல இருக்கீங்கன்னா அது ஒரு கடிதம் கொடுத்தீங்கன்னா இன்ஷால்லா அந்த தரப்புல கொடுத்து கூப்பிட்டு உட்கார்ந்து இப்படி குழப்பமான அங்கேயும் குழப்பிக்கிட்டு இங்கேயும் குழப்பிட்டு ரெண்டு மார்க்க அறிஞர்களும் பேசும்போது என்ன செய்யுது, நிகழ்ச்சியை எதுக்கு ஏற்பாடு பண்ணது, நம்மளோட தெளிவுபடுறது தான். அப்ப நீங்க ரெண்டு பேருமே, சில பேருக்கு அரபு தெரியும், இலக்கணம் தெரியும், ஹதீஸ்களை தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. அப்ப ரெண்டு அறிஞர்களும் உட்கார்ந்து நீங்க பேசும்போது என்ன செய்யுங்கன்னா இது வீடியோக்காகவும் ஃபேஸ்புக்கு யூடியூப்ல போகும், மக்களுக்கும் விளக்கம் அடைவார்கள். ரெண்டாவது வந்து பொதுப்படையாக வந்து மக்கள் நிறைய தெளிவுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு விவாதம் பண்ணீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க. இப்ப சொல்றதுக்கு முன்ன ஒரு கேள்வி இருக்கு, அப்புறமா கேளுங்க.
பொதுவாக விவாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவாதம் என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு அம்சம் தான். வஜாதிலுஹும் பில்லதி அஹ்சன், நீங்க அழகிய முறையில் அவங்களோட தர்க்கம் செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் எல்லார்ட்டையும் நம்ம பேசிட முடியாது. ஒரு விவாதம் செய்ய போறோம்னு சொன்னா அதுல என்ன நலவு இருக்குது, என்ன தீமைகள் இருக்கு அப்படின்றது நம்ம பார்க்கணும். இப்ப அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்ப நாம ஒரு நபரோட விவாதம் பண்றோம். இப்ப விவாதம் பண்ணும்போது சில பேரு மார்க்கத்துல தெளிவா இருப்பாங்க, சில பேருக்கு சில வழிகேடுகள் அவங்களுக்கு தெரியாம இருக்கும், பலவீனமான நிலையில இருப்பாங்க. ஒரு சில விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க, பல விஷயம் தெரியாம இருக்கும். இப்ப அப்படிப்பட்டவங்க எல்லாரையும் நம்ம மக்களை, பொதுமக்களை உட்கார வச்சுக்கிட்டு அங்க விவாதம் பண்ணுன்னு சொன்னா சில நேரங்கள்ல பேச்சாற்றலை கொண்டு ரசூலா சொல்றாங்க, இன்ன மினல் பயான் லெசஹரா, சில நேரத்துல பேச்சுல என்ன இருக்கு, சூனியம் இருக்குன்றாங்க. இப்ப அந்த அடிப்படையில நம்ம ஒரு விஷயத்த சொல்லும் போது சத்தியமா தான் இருக்கும். அந்த சத்தியத்தை நம்ம சொல்லும் போது சிலருக்கு அது புரியாம இருக்கும், அசத்தியத்துல இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடியது என்ன, சில நேரத்துல மக்கள் புரிஞ்சிருவாங்க. அப்ப பலகீனமான ஈமான் உள்ளவங்க அதனால என்ன செய்யலாம், வழிகடலாம். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், பேசலாம். எப்படி பேசலாம், கல்வியாளர்களை உட்கார வச்சுட்டு பேசுவோம். பொதுமக்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. பொதுமக்கள் வந்து இவர் பேசுறது சரியா அவர் பேசுறது சரியான்ற ஒரு முடிவுக்கு வந்து வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றிய தெளிவு இருக்காது. மார்க்கத்துல நம்ம மார்க்க கலையோட உதாரணத்துக்கு சில விஷயங்களை பேசுறோம்னா அது அரபியில பேசுற மாதிரி இருக்கும், சில உசூல்களை நம்ம சொல்ற மாதிரி இருக்கும், அது பொதுமக்களுக்கு புரியாது. அப்படி சொல்லும் போது அங்க பேசுறதுல பிரயோஜனமே கிடையாது. அப்போ ஒரு விவாதம் என்கின்ற பேரை நம்ம போனா அங்க ஏதாவது நலவு ஏற்பட்டா பரவாயில்ல. இது வரைக்கும் அவங்க செய்த விவாதங்கள்ல பார்க்கும்போது என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு? பிஜேன்ற நபரோட தான் பல பேர் பேசுனாங்க, ஜமாலி பேசுனாங்க, மத்த மத்த பேர். இதனால என்ன மாற்றங்கள் ஜமாலி குரூப்ல ஏற்பட்டுச்சு? உங்க இதுல விட்டுருங்க, ஜமாலி குரூப்ல என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு? சைஃபுதீன் ரஷாதி கூட தான் விவாதம் பண்ணாங்க, என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு? இல்ல உங்க தரப்புல தான் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு? விவாதம் என்பது ஒரு சத்தியத்துக்கு நீங்க ஒரு அளவுகோலா சொல்றீங்க. ஆனா நம்ம பார்த்தோம்னா அது சத்தியத்துக்கு ஒரு அளவுகோல் கிடையாது. விவாதம் என்பது தேவை இருந்தா பண்ணலாம், அது மூலமா ஏதாவது நன்மை ஏற்பட்டா பண்ணலாம். என்ன ஏற்படுதுன்னு கேட்கிறேன். விவாதத்துல செலவு தான் இருக்கு, உட்காந்து மக்களுடைய நேரம் தான் வீணாகுது தவிர அதுல என்ன பயன் ஏற்படுது? நாம ஒரு பக்கம் பேசிட்டு இருப்போம், அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருப்பாங்க. நான் இவங்க எதையோ பேசுறாங்க, அவங்க எதையோ பேசுறாங்க. அதுல நிறைய கூச்சல்கள், சச்சரவுகள், பல ஹதீஸ் உட்கார்ந்து அந்த விவாதத்துல உட்காந்து இதுக்கு முன்னாடி ஹதீஸை மறுத்துருக்க மாட்டாங்க, டப்புன்னு ஹதீஸை மறுத்துட்டு போவாங்க. இது மாதிரி மார்க்கு கேலியாக்கப்படக்கூடிய விவாதம் வந்து மார்க் அடிப்படையில் அது பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். அதனால தான் விவாதம் என்பது ஏதாவது ஒரு நலவு இருந்தால் அதை பத்தி நம்ம யோசிக்கலாம். அப்ப எதுவுமே இல்லை. என்ன சொல்றாங்க, விவாதத்துக்கு ஒரு அடிப்படை பாருங்க, நீங்களும் வாங்க நாங்களும் வாங்க, பொதுமக்கள்கிட்ட பேசுவோம், அவங்களுக்கு சத்தியம் தெரியும். பொதுமக்களால வந்து எல்லா விஷயத்தையும் இது பண்ண முடியாது. சில பேர் இப்போ நம்ம கேட்குறோம், இதே TNTJ உலக NTF அல்லது எந்த குரூப்பான இருக்கட்டும், அவங்கள்ட்ட உட்காந்து பாமர மக்கள்கிட்ட பேசும்போது அவங்க சில விஷயங்கள் என்ன செய்வாங்க, பேசும்போது புரிஞ்சுப்பாங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எங்க கிட்ட பேசுங்க, நீங்க ஆலிம் கிட்ட பேசுங்க பார்க்கலாம் அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம்னா, நாம சொல்லக்கூடியதை அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம சொல்லக்கூடியது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவங்க எப்படி பாக்குறாங்க, நம்ம தரப்புல யாரு ஆலிமோ மௌலவியோ அவர் சொல்றதை நான் நம்புவேன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்டவங்களை உட்கார வச்சு நம்ம கேட்டா எப்படி புரியும்? இப்ப கூட பாருங்க, நான் யாரையும் வந்து இது பண்ணல, சில பேர் கேள்வியை கேட்டாங்க கவனிச்சாங்க, சில பேர் கேள்வியை கேட்டு அப்புறம் வேற ஏதோ ஒரு சிந்தனையில இருந்துட்டு இருக்காங்க. அப்ப இப்படி இருந்ததுன்னு சொன்னா இப்படிப்பட்டவங்களை வச்சுட்டு நம்ம என்ன சத்தியத்துக்கு வந்து ஒரு அளவுகளை எப்படி கொண்டு வர முடியும் விவாதத்தை? அதனால கிடையாது சார். பண்ணலாம், விவாதம் பண்ணலாம். ஆலிம்கள் மார்க்க கல்வியை சுமந்தவங்க அவங்களுக்கு மத்தியில பேசி பொதுமக்கள் மத்தியில அதை போய் ஏற்படுத்தாம இவங்களுக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னா அது தெளிவு வரும்.
பிஜேக்கு வந்து கல்வி ஞானம் இல்லையா?
நான் அது சொல்றேன்
இல்ல இல்ல, ஒரு கூடுதலான ஒரு செய்தி சொல்றேன். ஷேக் முபாரக் மதனி இருக்காங்கல்ல, அவங்க அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க, 2010ன்னு நினைக்கிறேன், அந்த வாக்குல பிஜேவுக்கு வந்து சவுதியில இருக்கக்கூடிய பெரிய முஃப்தி உலமாக்கள் இடத்துல இந்த மாதிரி ஒருத்தவங்க சொல்றாங்க, இவங்கள்ட்ட பேசணும்னு சொல்லி அங்கிருந்து அவங்க விசா வரைக்கும் அப்ளை பண்ணி லெட்டர்லாம் எழுதி இறுதியில பிஜே வந்து மறுத்து இருக்கிறாங்க. அதை அவங்க சொல்றாங்க. இவங்க என்ன பேசுறது, பெரிய பெரிய உலமாக்கள்லாம் பேச கூப்பிட தான் செய்றாங்க. பிஜே வந்து உடன்படுறது இல்லை, அங்க பேசுறதுக்கு மக்கள் இடத்துல தான் பேசணும் அப்படிங்கிறாங்க. அது தப்பு. போய் பேசுறது இப்பவும்
இல்ல, அந்த கடிதத்தை நானும் படிச்சேன், நீங்க சொல்ற மாதிரி கிடையாது.
இல்ல, இப்பவும் இருக்கு வீடியோ நான் காமிக்கிறேன்.
இல்ல
ஷேக் முபாரக் மதனியே பேசுறாங்க.
முபாரக் பேசுறதுன்னா இருக்கலாம்.
நான் உங்களுக்கு வந்து அஷ்ரப்ட்ட இருக்கும் வாங்கிட்டு வந்தேன்.
அந்த கடிதம் வந்து
இல்ல இல்ல, நான் ஒரு இதுக்கு தான் சொல்றேன், கூப்பிடலன்னு இல்ல.
இப்ப அந்த கடிதம் கொடுத்து ஒரு விளக்கம் கொடுக்குற அந்த கடிதத்துல என்ன இருக்குன்னு சொல்ல வராங்க.
இல்ல இல்ல இல்ல, கூப்பிடலன்னு இல்ல, கூப்பிடுறாங்க.
இல்ல, இதுதான் விவாதத்தினால இது வந்து பெரிய ஒரு நன்மை இல்லை.
பெரிய பெரிய உலமாக்கள் கூப்பிடுறாங்க, கூப்பிடாம இல்ல.
அப்படி ஏதாவது ஒரு நன்மை ஏற்படுதுன்னு சொன்னா கட்டாயம் அதை பத்தி பேசுவோம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா ஒண்ணு, அந்த விவாதம் என்பது கல்வியாளர்கள் மத்தியில பேசப்பட்டா ஓகே, பொதுமக்கள்கிட்ட பேசப்பட்டு அவங்க இன்னும் வந்து 4 ஹதீஸை மறுக்கிற மாதிரி நிலைய போடும்.
அப்பனா லெட்டர் கொடுங்க இன்ஷா.
அந்த விவாதத்துல உட்காந்து 2 ஹதீஸை மறுக்கிறேன்னா அதனால நம்ம தான் வந்து இழப்போம்.
நீங்க உங்க நிலைப்பாடை நீங்க தெளிவா மக்கள்கிட்ட சொல்லுங்க.
அதான் சொல்றேன், விவாதம் என்பது கல்வியாளர்கிட்ட பேசலாம், பொதுமக்கள் வந்து சத்தியத்தை அறிவதற்கு அளவுகோலா நம்ம ஆக்கக்கூடாது.
இல்ல இல்ல,
கல்வியாளர் உட்கார வச்சு பேசுவாங்க,
கல்வியாளர்னா இப்ப யார் கல்வியாளர் சொல்லுங்க?
ஆலிம்களை கூட்டுவாங்க, அரபி தெரிஞ்சவங்களை கூட்டுவாங்க, உட்காந்து பேசுவோம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்ற பிஜே கல்வியாளர்னு நான் சொல்றேன். நீங்க
அதுதான்
அவர் தான் கூட்டுவாங்க.
உங்க தரப்புல இருந்தா நீங்க கூப்பிடுங்கன்னு
அவரோட
அதுதான் நாங்களும்
சொல்றேன்.
வந்து சில கல்வியாளர்கள் யாரெல்லாம் இருக்காங்க தமிழ்நாட்டை உட்காந்து பேசுவோம், ஒரு கலந்துரையாடல் பண்ணுவோம்.
கூப்பிடுறோம்.
அது விவாதம் தானே, ஏன் நேரடியாக பேசுவோம் வாங்கல.
அப்ப என்டிஎஃப் லெட்டர் கொடுத்தாலும் இல்ல இல்ல, என்டிஎஃப் லெட்டர் கொடுத்தாலும் நீங்க வந்து பேச வருவீங்களா?
விவாதம்னு சொன்னா சார் ஆலிம்களோட பேசுறதுக்கு முன் தானே பேசுவோம், அதை பத்தி பிரச்சனை இல்லை.
சரி,
பொதுமக்கள்கிட்ட இல்ல, உட்கார்ந்து
ஆலிம்கள்ட்ட பேசுவாங்க, பொதுமக்களை வந்து நீங்க இதாக்க முடியாது, கேடயமாக்க முடியாது.
ஆலிம்கள் பேசுறது.
ஏன்னா அவங்களுக்கு எது சரி எது தப்புன்னு அவங்க ஒரு ஆள் மேல ஒரு நம்பிக்கை வச்சா அதுதான் சரின்னு வரைக்கும் கடைசி வரைக்கும் போவாங்க.
சரி, ஆலிம்கள்ட்ட மட்டும் பேசுறதுக்கு தயாருன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அதுக்கு நீங்க லெட்டர் கொடுங்கிற உங்களுடைய லெட்டர் பேர்ல ஒரு லெட்டர் கொடுங்கிற.
போடுங்க, பிரச்சனை இல்லை. ஆலிம்களுக்கு மத்தியில் அவங்க பேச முன் வராங்கன்னா ஏன் லெட்டர் பேர்ல சில பாப்பா அதை பத்தி யோசி முதல்ல அதுக்கு தயாரான்னு கேளுங்க.
ஏன் ஆமா லெட்டர் பேர் இருக்கா? இருந்தா
நீங்க அவங்களுடைய ஒரு கோட்பாடு பொதுமக்கள் மத்தியில தான் பேசணும். நம்ம சொல்றோம் பொதுமக்கள் மத்தியில பேசினா எவ்வளவு பேர் பலகீனமான ஈமான் உள்ளவா இருப்பாங்க, நாலேஜ் இல்லாதவங்க இருப்பாங்க, தெரிவில்லாதவங்களா இருப்பாங்க. அவங்ககிட்ட பேசினா அவங்க என்ன புரியும்? கல்வியாளர் உட்கார வைப்போம், அங்க தெரியும் கல்வியாளர்களுக்கு இவர் பண்றது சரியா அவர் பண்றது சரியா, அதை அவங்க விளங்கிக்குவாங்க. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க.
அப்படி இருந்தா லெட்டர் கொடுக்க தயார் நீங்க.
அது உடன்பட்ட தாராளமா எப்படினாலும் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
சரி சார். அதே மாதிரி இன்னொரு கேள்வி, மார்க்கே கேள்வி தான் நீங்க சொன்னதோடது.
சரி ஹை
அதை வீடியோ எடுக்கலாமான்னு கேளுங்க.
அதெல்லாம் பேசிக்கலாம் பரவாயில்ல.
வீடியோல அரபியில நாங்க பேசுவோம், நீங்க பாருங்க.
இல்ல, இன்னொரு கேள்வி என்னன்னா, ஜின்னு கெட்ட ஜின்களை வைத்து தான் வந்து சூனியத்தை செய்வார்கள் கெட்ட மனிதர்கள்னு சொன்னீங்க. ஆனா எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜின்னை பிடிச்சாங்க, சுலைமான் நபியை தவிர வேற யாருக்குமே வந்து ஜின்னை கட்டுப்படுத்துவாங்க. இப்போ அந்த இது ஒரு முரண்படாததா இருக்குதே, இன்ன வரைக்கும் அந்த மாதிரி ஜின்னை வந்து கட்டுப்படுத்த முடியுமா? அந்த மாதிரி ஏதாவது சஹாபாக்கள் இல்ல வந்து இமாம்கள் யாராவது அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களா முடியும்னு சொல்லி? அதுக்கு ஆதாரம் இருக்கா? ஏன்னா சுலைமான் நபிக்கு மட்டும் கொடுத்த ஒரு
நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்க லேட்டா வந்தீங்க, நீங்க முன்னாடியே சொல்லிட்டேன். நான் ஜின்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது, யாராலையும் ஜின்னை கட்டுப்படுத்த முடியாது.
சொல்லிட்டீங்களா?
ஜின்னை போய் வழிபடுவாங்க, ஜின்னை வணங்குவாங்க, ஜின்னுக்கு இவங்க அடிமை ஆயிடுவாங்க. ஜின்னு என்ன பண்ணும்னா தன்னுடைய அடிமைக்கு சில காரியங்களை செஞ்சு கொடுக்கும். அப்படிதான் ஃபிரௌனுடைய ஆட்சி காலத்துல
இல்ல, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி நடந்தது, நான் பிறகு நடந்தது ஏதாவது கேட்கிறேன்.
முன்னாடி நடந்தது பின்னாடி நடந்தது மார்க்க வந்து ஜின்களோட தொடர்பு ஏற்படுத்துறதுக்கும் இந்த மாதிரி பண்றதுக்கும் அனுமதி இருக்குன்னு சொல்லுது, தடை பண்ணல. இது முன்னாடி இந்த சட்டம், முன்னாடி என்ன சட்டம் இருந்துச்சு? ரசூல்லாவுக்கு முன்னாடி போய் செய்திகளை போய் சேகரிச்சு வந்துருவாங்க ஈஸியா. ரசூல்லா வந்ததுக்கு அப்புறம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுருச்சு. ஒரு செய்தியை கொண்டு வரும்போது அந்த நட்சத்திரம் என்ன செய்யப்படும்? அந்த ஜின் மீது எரியப்படும். சில நேரத்துல படுறதுக்கு முன்னாடியே செய்தியை பாஸ் பண்ணிடும். சில நேரத்துல அது வந்து பாஸ் பண்றதுக்கு முன்னாடியே அந்த நட்சத்திரம் அதை பட்டு சுட்டெரிச்சு. அப்போ அந்த பாதுகாப்பு தான் உறுதிப்படுத்தப்பட்டதே தவிர தொடர்பு துண்டிக்கப்படுதுன்னா இல்லை. இருக்கு, இன்னைக்கு இருக்கு.
இன்னைக்கு இருக்கு, அந்த மாதிரி செய்ய முடியும்.
ஆமா, செய்ய முடியும். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய கேள்விகள் கேட்டீங்க. அந்த என்னால் முடிஞ்ச அளவு தெளிவுகளை கொடுத்தேன். சத்தியத்தை விரும்பக்கூடிய மக்கள், நேர்வழியை பயணிக்கிற எல்லாத்துக்கும் நமக்கு இருக்கும் அந்த எண்ணம். அந்த எண்ணத்தோடு நம்ம இதை அணுகணும்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தெளிவையும் புரிதலையும் தர வேண்டும். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.